ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் நியூஸ் TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
இங்க பாரு, நம்ம ஊர்ல தான் இதுக்கு பேர்லாம் பஸ்.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இளசுகள் இவர்கள்தான் சேலம் அரசு பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்தை குறையாக சொல்லி ரீல்ஸ் எடுத்த இளசுகள்.
துபாய்லலாம் இதுக்கு பேரு குப்பலாரி.
இவர்கள் செய்த இந்த காணொளியை கண்டு அதிர்ச்சி அடைந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் காவல்துறையிடம் கூறி உரிய விசாரணை நடத்த வேண்டும் என முறையிட்டுள்ளனர்.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்றீங்க?
காவல்துறையோ அதீத தீவிரவாதிகளை தேடுவது போல இவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய தேச துரோகம் இது என்று பலர் புலம்புகின்றனர். இதே காட்சியை வடிவேலு தனது படத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்பே காட்டியிருக்கிறார். அரசு பேருந்தை தரைக்குறைவாக பேசும்போது அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? அது மட்டுமல்லாமல் அரசு பேருந்தை இது உங்கள் சொத்து என விலை பேசும் காட்சிகளும் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கிறது. மேலும் அரசு பேருந்துகள் உடைப்பது போல காட்சிகளும் பல திரைப்படங்களில் நடந்திருக்கிறது. இது ரீல்ஸுக்கே இவ்வளவு பெரிய தண்டனை என்றால் படங்களில் பல அட்ராசிட்டி செய்யும் இயக்குனர், தயாரிப்பாளர்கள், கதாநாயகர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என புலம்புகின்றனர். அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் போல ஆளுங்கட்சியை எதில் குறை கூறிவிடுவார்களோ என்று பயத்தில் இருப்பதாக கூறுகின்றனர் எதிர்கட்சிகள்.
போ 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 போ.
Welcome மக்களே. நாம இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சென்னைக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய, அதாவது ஆசியாவோட பெரிய கண்டத்துல இன்னொரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லா வசதிகளும் இருக்கு. இல்ல வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு, ஏடிஎம் இருக்கு, ஹோட்டல் இருக்கு, பஸ் எந்த நேரமும் வந்துட்டு போய்கிட்டே இருக்கு, வெளில வாட்டர் ஃபால் இருக்கு, டிராபிக்ல பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி சிங்கப்பூருக்கு வந்துட்டோமா அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. அடடா, ஏர்போர்ட்டை இந்த இடத்துல கொண்டு வந்து இறக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு பெரிய.
அண்ணா அண்ணா சூப்பரா இருக்கு பஸ் ஸ்டாண்டு.
ஆமா,
ஆ, யார் பேர்ல இருக்கு?
kalaignar பேர்ல.
அவர் பேர்ல.
ம் ம் welcome மக்களை. இப்ப நாம எங்க வந்திருக்கோம் அப்படி பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய இந்த லைப்ரரிக்கு வந்திருக்கோம். அதாவது கற்காலத்துல இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருந்து இப்ப இருக்கிற நவீன புத்தகம் வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஆகா ஓஹோ, படிச்சுக்கிட்டே இருக்கலாம், நாலேஜ் வளர்ந்துகிட்டே இருக்கும். இங்க யார் வந்தாலும் என்ன வேணாலும் நடக்கும். நம்ம வந்து அறிவு வளர்த்துக்கிறதுக்காகவே இந்த லைப்ரரி திறந்திருக்காங்க. இதுலயும் அடிப்படை வசதிகள் எல்லாமே இருக்கு.
அண்ணா, இந்த லைப்ரரி யார் பேர்லண்ணா இருக்கு?
kalaignar பேர்ல.
அப்பா welcome மக்களே. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம். இந்த ஆஸ்பத்திரியில எல்லா வசதிகளும் இருக்கு. பேஷண்ட்டுக்காகவே நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்க. பல ஹாஸ்பிட்டல் அங்கங்க இருந்தாலும் இதுல நிறைய விஷயம் எல்லாம் இருக்கு. எல்லாமே இதுல இருக்கு. ஆகா ஓகோன்னு பேசிட்டே இருக்கலாம். அரசு மருத்துவமனை தான் இது. ஆகா அந்த பேருலாம் செம்மையா இருக்குது.
அண்ணா,
என்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். டாக்டர் என்னென்ன அவைலபிலிட்டியா இருக்காங்க.
அரசு மருத்துவமனை என்னது?
ஆமா சூப்பரா இருக்கு.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல் லெவலுக்கு செம்மையா இருக்கு.
எல்லாமே அரசு சொத்து, அரசு அரசு வரிப்பணத்துல அரசு கட்டியிருக்கு.
என்ன பேர் வச்சிருக்காங்க இதுக்கு?
கலைஞர் பேர்.
கலைஞர் பேரா? சரி,
அதாவது சட்டமன்றத்துல ஒரு எதிர்கட்சி ஆள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு, ஒரு பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அந்த பல்கலைக்கழகத்துக்காகவே இங்க ஒரு புதுசா இந்த இடத்துல அந்த பல்கலைக்கழகம் வரப்போது. இதுல நிறைய கோர்சஸ் இருக்கு. இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து உள்ள வந்தாலும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக இதுல ஏகப்பட்ட மாணவர்கள் வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து பல மாணவர்கள் படிக்க போறாங்க.
அண்ணா
இனம் மொழி எல்லாமே கடந்து பல நாடுகள்ல இருந்து படிக்க போறாங்க. இந்த பல்கலைக்கழகத்துல நிறைய அறிவார்ந்த ஆட்கள் உருவாக்க போறோம். இது
என்னண்ணா வரப்போகுதுங்க?
அரசு சொத்துல, அரசு வரி பணத்துல, மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரி பணத்துல அரசு வந்து ஒரு பல்கலைக்கழகம் கட்ட போகுது. அதுக்காக. ஆமா ஆமா அதுக்காக.
இங்கேயா?
ஆமா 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 ஆமா
ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது. சரி, நிறைய பேருக்கு படிப்பு கிடைக்கணும்.
ஆமா
யார் பேர்ல வருது?
கலைஞர் பேர்ல. Welcome மக்களே. இப்ப நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னையில இந்த இடத்துல பயங்கரமான டிராபிக்ஸ் இருக்கும். இதனால பயங்கரமா ஏகப்பட்ட அந்த ட்ரெயின் நடுவில் வந்துருச்சுன்னா பிரச்சனை, அப்புறம் சுத்திட்டு போக முடியாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பாலம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ஒருவர் இங்கிருந்து அங்க போறதுக்கு வெறும் 5 நிமிஷம் தான். இந்த பாலத்துக்கு முன்னாடி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிட்டு இருந்துச்சு. அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு டிராபிக் இருந்துச்சு. இனி பாத்தீங்கன்னா பஸ் ஃப்ரீயா போகுது, ஆட்டோ ஃப்ரீயா போகுது, பைக் ஃப்ரீயா போகுது, எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பாலம் வந்து உதவியா இருக்கு அப்படின்னா பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு மிக இல்லை, அப்படி இருக்கு.
அண்ணா, இந்த பாலம் பெருசா கட்ட போறாங்களாண்ணா?
ஆமா சார், எல்லாமே அரசு மக்களுடைய வரி பணத்துல அரசு கட்டி இருக்கிற ஒரு வரி இது மேம்பாலம் சூப்பரா இருக்கும். எல்லாமே போயிட்டு இருக்கும்.
யார் பேர்லண்ணா வரும்?
கேட்காதெல்லாம் கேட்கிறேன். இதான் கலைஞர் பேர்ல. ஓகே மக்களே, இவ்வளவு நாள் நம்ம பார்த்த எல்லாமே பழைய செய்தியா இருந்தாலும் இப்ப எக்ஸ்க்ளூசிவா புது கண்டென்ட் நம்ம எடுத்துருக்கிறோம். அதாவது திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா இது பாக்குறதுக்கு பஸ் ஸ்டாண்டா இல்ல ஏர்போர்ட்டானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. துபாய் ஏர்போர்ட்டா இல்ல யூஎஸ் ஏர்போர்ட்டா? அடடா, பயணிகள் வந்துட்டு தங்கிட்டு போறாங்க, குலதெய்வ கோயிலுக்கு வர மாதிரி தங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பல பல பலன் இருக்கு. ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கியிருக்காரு, இலை இல்லைன்ட்டாங்க, அந்த டைல்ஸ்ல போட்டு சாப்பிடுறாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு இருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் இல்ல, இது ஈஸ்டர்ன் டாய்லெட்லாம் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வைஃபை எல்லாமே இருக்கு.
இது என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பஸ் ஸ்டாண்டா?
ஆமா, மக்களோட
எனக்கு தமிழ்நாட்டுல இருக்கனானே டவுட்டா இருக்கு.
ஐயோயோ மக்களோட வரி பணத்துல மக்களுக்காக கட்டுற அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் இது. அந்த அளவுக்கு கட்டுறோம் நம்ம.
அருமையா கட்டிருக்காங்கண்ணே.
ஆமா,
இது என்னது பேர் வைக்கிறாங்க இதுக்கு?
Kalaignar bus stand.
இதுக்கும் இதுக்கும் அவர் பேரே தான்.
ம்
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, ஒரு தலைவர்களோட பேரை வந்து இந்த தெருவுக்கு வைப்பாங்க, அப்புறம் வந்து சாலைக்கு வைப்பாங்க, கட்டடத்துக்கு வைப்பாங்க, நூலகத்துக்கு வைப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வைப்பாங்க, மேம்பாலத்துக்கு வைப்பாங்க, எல்லாத்துக்கும் வைப்பாங்க. எதுக்காக வைப்பாங்கன்னா, இப்படி ஒரு தலைவர் வந்து வாழ்ந்தாரு, அவர் இப்படி எல்லாம் இதெல்லாம் பண்ணாருன்னு மக்களுக்கு, அடுத்து வர மக்களுக்கு வந்து அவரோட வரலாறு மறந்து போயிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும்னு வைப்பாங்க. ஆனா இந்த ஒரு தலைவர் பேர்லயே எல்லாம், அதுவும் பெருசு பெருசா கட்டுற எல்லாத்துக்கும் இந்த ஒரே தலைவர் பேரே. இந்த 4 வருஷத்துல இத்தனை வந்துருச்சு. ஏன் இந்த கட்சிக்குள்ள வேற தலைவர்களே இல்லையா? அவங்க பேரையாவது மாத்தி வைக்கலாம்ல.
அது இருக்கும் போதே வளர விட்டதில்ல. மக்களை நம்ம அடுத்ததான் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஏர்போர்ட் வரப்போகுது, அதுக்குமே நம்ம இவரோட பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதை தான் நம்ம வந்து நீ பார்க்க போறோம்.
நம்ம கூட வந்து கோல்டு ஹேர் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து பதவி பறிச்சுட்டாங்களே அப்படின்ற வருத்தத்துல இருக்காரு. வாங்க நம்ம அவர் கூட பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், உங்க பதவியே பறிச்சுட்டாங்க, இது எப்படி பாக்குறீங்க? ரொம்ப வருத்தமா இருக்கோ?
இது எனக்கு என்ன புதுசா? ஏற்கனவே நான் அதெல்லாம் பண்ணிட்டானே இருக்கேன்.
ம்
என் வாயில சனின்னு சொன்னாங்க, நான் கேட்கவே இல்லை.
ம்
ஏன்னா எல்லாம் ஓசி ஈசின்னு போய் இப்படி ஆகி போச்சு.
ம்
அதெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. மறுபடியும் அவங்களே கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் நிறைய வழி வச்சிருக்கிறேன்.
ஆ
அவங்களே தேடி வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன்.
சரி சார், அமைச்சர் பதவி தானே போச்சு, எம்எல்ஏ பதவி இருக்குல்ல, நீங்க மக்கள் பிரதிநிதியா போய் சட்டமன்றத்துல உட்கார்ந்துருக்கலாமே.
உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு 2 பேருக்கு சண்டை போடுறீங்க, அவங்க வீட்டில் விசேஷம்னா போய் உட்காருவீங்களா?
ம்
மாட்டீங்கல்ல. இப்போ நான் மட்டும் போகணுமா?
ம்
ஐயா.
ம்.
வேற என்ன கேள்வி?
சரி சார், இப்ப ஞாயிற்றுக்கிழமை neet exam, நிறைய மாணவிகள் பட்டனை வைக்கிறது, அது இது தாலியை கழட்டி வைக்கிறது, நிறைய அநியாயம் நடந்திருக்கு சார்.
ஆ ம் 2026 எங்கள் சின்னவர் வந்துட்டாருன்னு வைங்களேன், நீட்டை ஒழிச்சிருவார். ம் இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுமா, ஒழிச்சிருவோம் நாங்கள்.
இதேதான் போன தடவையும் சொன்னீங்க.
நீட்டை ஒழிச்சிருவோம் நாங்கள், பாருங்க.
ஒழிச்சிருவீங்க, கண்டிப்பா ஒழிச்சிருவீங்க.
அதெல்லாம் ஒழிச்சிருவோம், அதெல்லாம் ஒழிச்சிருவோம்மா, பாரு.
ம் பாக்கலாம்.
தாத்தா தாத்தா, neet exam போறேன் தாத்தா.
ஒழிக்கிறோமா இல்லையான்னு பார்ப்போம். சொல்லுப்பா. அப்படியா?
ஆ எழுதுறேன்.
ஆ ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆ thanks.
ஆ நல்லா எழுதுன, நல்லா எழுது.
ஆ சரி.
சட்டை கிட்டே கிழிச்சு விட்டுருவாங்கடா, பட்டன்லாம் பார்த்துக்க.
ஆ சரி, நான் மாற்றிக்கிறேன்.
ஆ ஆ பார்த்துப்போ சரியா?
ஆ சரி தாத்தா, வரட்டுமா?
Sir sir
ஆ இரு இரு இரு, நானே drop பண்ணுறேன். இருமா, இங்கே இருமா, நான் வந்து கொடுக்குறேன்.
ஆ சரி.
நான் ட்ராப் பண்ணுறேன், தாத்தா ட்ராப் பண்ணுறேன்.
ஆ சரி.
சார்.